Hi friends, welcome to our channel. இன்னைக்கு இப்போ நான் வந்து வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஜாப்ரியாவுக்கு தான் வந்திருக்கேன். அதாவது அவங்க வந்து இந்த கடற்கரை பக்கத்தில் வந்து இந்த இது அது என்னது ஹைரான் போகிறதுக்கு வந்து புக்கிங் பண்ணியிருந்தாங்க ரிசார்ட்டுக்கு. இப்போ வந்து இந்த லீவ் வருது உங்களுக்கு, அதுக்கு வந்து போகிறதுக்காக வேண்டி புக்கிங் பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த புக்கிங்கில் ஏதாவது சேஞ்ச் பண்ணுறதுக்கா இல்லை வேறு எதுவும் வேறு யாரையும் ஆட் பண்ணுறதுக்கான்னு தெரியல, அங்கே போகணுன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டிலேருந்து கிளம்பி நேராக 30ஆம் நம்பர் ரோட்டை பிடிச்சி அப்படியே ஒரு யூட்டர்னை போட்டு அப்படியே போகும்போது முதல்ல நீ வந்து ஜாப்ரியாவுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. லொக்கேஷன்லாம் அனுப்பி விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டாவது மறுபடியும் ஒரு யூட்டர்னை போட்டு ஜாப்ரியாவுக்கு வந்துட்டேன். வந்துட்டு இப்போ ஜெராக்ஸ் கடையில் போயிட்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த வண்டிக்கு புக்கெல்லாம் ரினியூவல் பண்ணுவாங்க, அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அந்த இடத்துல ஏற்கனவே வந்து வீட்டை விட்டு கிளம்பும் போதே அந்த லேண்ட் குரூசர் ஒன்று, அவங்க பையன் கார் ஒன்று இருக்குது. அந்த காரை போய் இப்படி போய் சைடில் போய் இப்படி பார்த்தாங்க, என்னன்னு தெரியலை. அதுக்கப்புறம் வண்டிக்கு வரும்போது நான் பார்க்குறேன், அதில் முன் சைடு கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. அவங்க பொண்ணு, கடைசி பொண்ணு வந்து எடுத்துகிட்டு போய் எங்கேயோ இடிச்சிட்டாங்க போல இருக்குது, இல்லை வேறு யாரும் இடிச்சிட்டாங்களான்னு தெரியல. ஒருவேளை அந்த ஒர்க்குக்காக வேண்டி இப்போ வந்திருக்கலாம்னு நினைக்கேன், தெரியல. அது யார் மேலே ஃபால்ட்டுங்கிறது தெரியாது. அவங்க இப்போ தான் ஒரு 2 நாளாட்டு தான் வந்து நான் நேற்று தான் நான் பார்த்தேன்னு நினைக்கிறேன். நேற்று பார்த்தேன். அப்போது நேற்று பார்த்துட்டு அவங்க பையன் தான் வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவருக்கு ஒரு சல்யூட் அடிக்கலான்ட்டு இப்படி சல்யூட் அடிக்க அவங்க பொண்ணு இருக்காங்க. பொண்ணு, சின்ன பொண்ணு இருக்குது. அவங்க ஏற்கனவே அந்த கார் ஓட்டிகிட்டு தான் இருக்காங்க, அது நான் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து அவங்க லேண்ட் குரூசர் ஓட்டின எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை போல இருக்குது. ஒருவேளை அதனால் எதுவும் இருக்கலாம்னு நினைக்கிறேன், தெரியலை என்னன்ட்டு. அநேகமாக நம்ம தான் கொண்டு போய் ஓனரமாக ஓடி சேர்ந்து அங்கே கேரேஜில் கொண்டு விட வேண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல அதுக்கு போலீஸில் பேப்பர்லாம் ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொண்டு விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நான் தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு சின்ன அடி மாதிரி தான் இருந்துச்சு. அது கிட்ட இறங்கி பார்த்தா தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய அடிங்கிறது. சரி, இப்போ வந்து அங்கே இப்போ ஜெராக்ஸ் கடை போயிட்டு இங்கே வந்தாச்சு, ஆஃபீஸுக்கு வந்தாச்சா. இப்போ அடுத்தது வந்து இப்போ நம்ம லொக்கேஷன் அனுப்பி விட்ருக்காங்களா அந்த ஹைரான் ரிசார்ட் போகிறதுக்கு, அதுக்கு இப்போ அங்கே போகிறாங்களா, அது சால்மியாவில் இருக்குது, அந்த இடத்துக்கு போகிறாங்களா இல்லை வேற எங்கேயும் போகிறாங்களான்னு தெரியல, பார்க்கணும். அப்புறம் நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு விளாக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி எப்படி டியூட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டினியூவாக பார்க்கலாம். அதே இடத்துக்கு வந்தாச்சு. அந்த போட்லாம் நிற்கிதுல்ல, இங்கே தான் அந்த நம்ம ஹைரான் ரிசார்ட்டுக்கு போகிறதுக்கு வந்து இங்கே தான் வந்து புக்கிங் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அங்கே தான் வந்திருக்கோம். அந்த முன்னாடி தான் ஆஃபீஸ் இருக்குது.
நம்ம கார் அந்த இணல்ல போடுவோம். நல்லா போட்டாச்சு. ஓகே. இந்த போட்டு பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் போட்டு. இந்த பேசஞ்சர் போட்டில் வந்து உங்களுக்கு வந்து எத்தனை பேர் போனாலும் சரி, 10 பேர் போனாலும் சரி, 20 பேர் போனாலும் சரி, 10 தினார் வாடகை. அதாவது கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10 தினாருங்கிறது வந்து கரெக்டாக 20 நிமிஷம் சுற்றுவாங்க. 20 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் தூரம் பிரயாணம் செஞ்சு அதுக்கப்புறம் 10 நிமிஷத்தில் ரிட்டர்ன் ஆயிடுவாங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு 10 கேடி, 10 தினார். 10 தினாருங்கும்போது நம்ம ஊர் காசுக்கு வந்து 2700 ரூவா 20 நிமிஷத்துக்கு. அது ஃபுல்லாகவுமே அந்த உட்கார்ற மாதிரி தான், ஃபுல்லாக சீட்டு ஃபுல்லாகவுமே ரவுண்டாட்டு அந்த உட்கார்ற மாதிரி தான் இருக்குது. நம்ம எத்தனை பேருனாலும் போகலாம், சிங்கிளாக போனாலும் போகலாம், குரூப்பாக போனாலும் போகலாம். இப்போ அதுதான் வந்து அவங்க வந்து வெள்ளிக்கிழமை கொஞ்சம் கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, வியாழன் வெள்ளி. மற்ற நாளில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும், ஃபேமிலி வேணால் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, இதெல்லாம் இது கூட இங்கே வந்து இருக்குது. ஆனால் இந்த குவைத் சிட்டிக்கு போனோம்னா அங்கே வந்து ஒரு தினாருக்கு இந்த மாதிரி எல்லாத்தையும் ஏற்றி கொண்டு சுற்றி அடிச்சுட்டு வருவாங்க. அந்த மாதிரி கூட இருக்குது. பார்ப்போம், நம்மளும் ஒரு நாள் போட்டில் போய் எப்படி இருக்குது போட் சவாரிங்கிறத பார்க்கலாம், வாய்ப்பு கிடைச்சா. நம்ம சொன்ன கணக்கு தான். அதாவது 10 பெர்சனுக்கு 10 கேடி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஃபேமிலிக்கு வந்து தனி போட்டு அப்படின்னு சொல்லி அதையுமே எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேனெட் அண்டு கேஷ்னு போட்டிருக்காங்க. கேனெட்டுங்கிறது ஏடிஎம் கார்டு. அதே மாதிரி சவுதி ஆட்களுக்கு வந்து அங்கே உள்ள ரியாலு, அப்புறம் அங்கே உள்ள அல்ரஜி பேங்கில் உள்ள கார்டு ரெண்டுமே அக்செப்டபுள்னு போட்டிருக்காங்க. சால்மியா கடற்கரையிலேருந்து இப்போ வந்து நுசா கோஆப் சொசைட்டி நுசா ஏரியாவுக்கு வந்தாச்சு. நுசா ஏரியாவில் இப்போ மணி பார்த்தீங்கன்னா 1 ஆகிப்போச்சு. இப்போ வீட்டுக்கு போகிற ஐடியா இருக்கா என்னன்னு தெரியல. இங்கே ஒரு குவைத் ஃபைனான்ஸுன்னு ஒரு பேங்க் இருக்குது, அங்கே தான் வந்திருக்காங்க. அங்கே காரை நான் வந்து இந்த பக்கமே நிப்பாட்டினேன். இங்கே வந்து முதல்ல கண்ணாடி கடைக்கு போனாங்க, அதுக்கப்புறம் இங்கே நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி அவங்க அங்கே நடந்து போயிட்டாங்க. குவைத் ஃபைனான்ஸ் எங்கே இருக்குது பாருங்க, இந்த பக்கம் இந்த கார்னரில் இருக்குது. நான் போயிட்டு ஒரு டீ, ஒரு சம்சா, ஒரு சின்ன சம்சா, 25 பைசா, 25 பில்ஸ், அந்த சம்சா ஒன்றை வாங்கிட்டு அப்புறம் டீயையும் வாங்கிட்டு சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், வயிறு பசிக்குது. அடுத்தால வேறு எங்கேயும் போனால் இப்போ அதுவும் நமக்கு ரொம்ப லேட் ஆகும். சரி பார்க்கலாம், இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. அவங்க வந்து ஒரே பரபரப்பாக இருக்காங்க. இப்போ வந்து அவங்க அந்த லீவில் வெளியே போகிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. டைம் இல்லை, அதனால் டக்கு புக்குன்னு கிளம்புறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு ரெஸ்ட்டு கிடைக்குமா, இல்லை போன தடவை மாதிரி இங்கேருந்து லக்கேஜை கொண்டு போ, அப்புறம் அங்கேருந்து கொண்டு வா, அதுக்கப்புறம் மீனை சுட்ட மீனை வாங்கிட்டு வா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 3 நாள் இருந்தாங்க. 3 நாள் எனக்கு கண்டினியூவாக வேலை கொடுத்துட்டே இருந்தாங்க. நமக்கு வந்து லீவே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. இந்த தடவை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நான் சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு பொருளை வாங்கிட்டு நேராக ஹத்தீனில் போய் அவங்க மக வீட்டில் கொண்டு போய் கொடுக்கணுமா. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வேலை இருக்குது, நான் அதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அது என்ன வேலைன்னு தெரியலை. இப்போ நான் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு இப்போ பொருளை வாங்கிட்டேன். இப்போ நம்ம காரை எடுத்துகிட்டு நம்ம போகலாம். ஆனால் இங்கெல்லாம் பாருங்கள், இங்கே வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிற வேலையெல்லாம் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. சவுதியிலலாம் வந்து இந்த வேலையெல்லாம் நமக்கு வரவே வராது. இங்கேயுமே வந்து எல்லா வீட்லேயுமே இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சில வீட்டில் இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிற வேலை இருக்கும். அது எப்படி வச்சுருப்பாங்கன்னு சொன்னால், டிரைவரு கூட வந்து வீட்டில் வேலை செய்கிற பெண்ணு கத்தாமா இருப்பாங்க, அந்த பணிப்பெண் இருப்பாங்க, அவங்க வருவாங்க சமயத்தில். சில நேரம் வந்து ஓனர் வருவாங்க. அப்படி சில நேரம் இருக்கும். சில வீட்டில் வந்து டிரைவரே போய் தனியாக வாங்குற மாதிரியும் இருக்குது. இந்த மாதிரி 3 சூழ்நிலையிலையும் இருக்குது. சவுதிக்கு உங்களுக்கு டிரைவர் வேலைக்கு போனோம்னா வந்து அவ்வளோவாட்டு வேலை இருக்காது. அங்கே வந்து என்னை பொறுத்தளவில் அங்கே கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து சவுதியை கம்பேர் பண்ணும்போது குவைத்தில் கொஞ்சம் வீட்டு வேலைங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதாவது அங்கே நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், காலையில் ஸ்கூலு காலேஜு அதெல்லாம் கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் மதியம் 12 1 மணி வரைக்கும் அது பாட்டுக்கு கடந்து போர்வை இழுத்து போட்டு தூங்குறது. அது ஏன்னா எந்த வேலையுமே இருக்காது. அதுக்கப்புறம் அவங்க 12 மணிக்கு மேலே தான் நமக்கு வந்து இந்த ஸ்கூலில் டியூட்டி எடுக்கிறதா இருக்கட்டும், காலேஜ் போகிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் தான் நமக்கு டியூட்டி வரும். அது வரைக்குமே மேக்ஸிமம் நிறைய டிரைவருக்கு வந்து ரெஸ்ட்டு தான் இருக்கும். இந்த ஸ்கூல் டியூட்டி முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் வந்து காலையில் ஒரு 4-5 டிரைவராக சேர்ந்து இந்த பெட்ரோல் பங்கில் ஒரு டீ கடை இருக்குது, அங்கே மீட் பண்ணுவோம். அப்போ ஒரு டிரைவர் வந்து அவர் வந்து எந்த ஒரு சிதம்பரம்னு நினைக்கேன், அந்த சைடில் உள்ளவர் தான். அவர் என்ன பண்ணார், சம்பளத்தை கூட்டி கேட்டார். எனக்கு வந்து 4 வருஷம் ஆகிப்போச்சு, அதே 1500 ரியால் தான் தர்ற, எனக்கு காணாது அப்படின்னு சொல்லி சம்பளத்தை கூட்டி கேட்டார் போல இருக்குது. அப்போ அந்த முதலாளி வந்து, நீ என்னப்பா பெருசாக வேலை பார்க்க, காலையில் போய் ஸ்கூலில் கொண்டு விட்டு வர்ற, அதுக்கப்புறம் மத்தியானம் வரைக்கும் தூங்குற, அதுக்கப்புறம் மத்தியானம் போய் எடுத்துகிட்டு வர்ற, இந்த வேலை தானே பார்க்க, இதுக்கு எதுக்கு உனக்கு இந்த சம்பளமே அதிகம் அப்படின்ட்டாரு. அப்போ அவர் வந்து, நீங்கள் சொல்கிறது ரைட்டு தான், ஆனால் எனக்கு வேலை இல்லை, சம்பளம் குறை, ஊரில் அந்த மாதிரி இல்லையே, ஊரில் விலைவாசியெல்லாம் கூடுதலாக இருக்க, நான் வரும்போது இந்த சம்பளத்துக்கு வந்தால் இன்னுமே அதே சம்பளத்தான் இருக்கேன், வேலை குறைவாக இருக்கிறதுக்காண்டி எனக்கு சம்பளம் குறைவாக தந்தால் எப்படி, எனக்கு வந்து குடும்பம் குட்டியெல்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் வந்து நமக்கு இந்த பைசாலாம் காணாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். முதலாளி வந்து சம்பளம்லாம் கூட்டி தர முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்டிப்பாக சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இவர் என்ன செஞ்சார், ஒரு நாள் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிட்டார். அதாவது முதலாளிகிட்ட தான் பாஸ்போர்ட் எல்லாமே இருக்குது.
இருந்தாலும் இவர்கிட்ட வந்து இக்காமா இருக்கிறதுனால இவர் என்ன செஞ்சார், அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிட்டார். ஓடி எங்கே போயிட்டார், அவர் அபுகாங்கிற சிட்டிக்கு போயிட்டார். அங்கே வந்து அவருக்கு சொந்தக்காரங்க அண்ணன் தம்பி எல்லோரும் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து டாக்ஸி ஓட்டிட்டு எல்லாரும் பல தொழில் பண்ணுறாங்க, ஹோட்டலில் அது இதுன்னு வச்சு. அதனால் அவருக்கு வந்து தங்குறதுக்கோ திங்கிறதுக்கோ எந்த டென்ஷனும் இல்லை. அவர் பாட்டுக்கு அந்த தைரியத்தில் அங்கே போயிட்டார். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து குடும்பமாக இருக்கிறதுனால அது அவங்களுக்கு அவருக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்குது. அதனால அங்கே சாடிட்டார். அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து கொஞ்சம் கூடுதல் சம்பளத்துக்கு போய் ஒரு இடத்துல போய் வேலைக்கு சேர்ந்துட்டார். அதாவது சில பேர் வந்து நான் பார்த்துக்கிறேன் நீ வேலை செய் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிடுவாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து டிரைவர் தேவைப்படும். அப்போ அவங்க திடீர்னு விசா எல்லாம் ரெடி பண்ணி ஊருக்கு அனுப்பி ஒரு ஆளை கொண்டு வந்து அந்த ஆளுக்கு ட்ரைனிங் கொடுத்து அதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது அப்படி இல்லை. ஒரு டிரைவர் அங்கே ஏற்கனவே சவுதியில் இருக்காருன்னு சொன்னால் அவர் கையில் சாவியை கொடுத்தா அவர் பாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு இந்த இடத்துக்கு போய் விடுன்னா சொல்லி அவர் டியூட்டியை பார்த்துருவார். அதனால் அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. அதனால் அவங்க வந்து இந்த மாதிரி ஓடி வந்தாலும் சில பேர் சேர்த்துக்கிடுவாங்க. அப்போ அவர் அப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் இவர் எதிர்பார்த்துட்டே இருந்தார், வர்ற மாதிரி தெரியலை, யார் பழைய முதலாளி. அப்போ அவர் நினச்சார், போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு, என்னுடைய டிரைவர் வந்து என்னையை விட்டு ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அவருடைய இக்காமா நம்பரில் வந்து கம்ப்யூட்டரில் என்ட்ரி ஆயிரும், இவர் வந்து எஸ்கேப் ஆகி வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல போலீஸு பிடிச்சி இவருடைய இக்காமா நம்பரை போட்டு செக் பண்ணி பார்த்தாங்கன்னா இவர் ஓடி வந்தவர்னு சொல்லி அதில் கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ அப்படியே ஒரு வருஷம் ஓடி போச்சு. ஒரு வருஷம் ஓடினதுக்கப்புறம் அப்போ அவருக்கு வந்து ஊருக்கு போகக்கூடிய சமயம் ஆகிப்போச்சு. சரி, இதுக்கு மேலேயும் நம்ம தலைமறைவாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய கபில் காலிலே போய் விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்ப என்ன செஞ்சார், அவர் அண்ணனை விட்டு பேச வச்சார். பேசினோன்னா அவர் வந்து பேசுகிறதுக்கு முதல்ல முரண்பாடு பிடிச்சார். இருந்தாலும் பழைய ஒரு பாசம் இருக்கும்ல, அவர் ரொம்ப நாள் வேலை பார்த்தாரு. அந்த பாசத்தில் அதுக்கப்புறம் என்ன செஞ்சார், கொஞ்சம் காசை வாங்கிட்டு பாஸ்போர்ட்டை கையில் கொடுத்துட்டு இந்த பக்கம் இனிமே வந்துடாதீங்க ஓடுங்க அப்படின்னு சொல்லி பற்றி விட்டார். இப்போ நான் வந்து சால்மியாவுக்கு தான் வந்திருக்கேன். சால்மியாவில் வந்து ஒரு பொண்ணு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. அவங்கள வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த கார் பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குது. இது ஹம்மர் காரு. ஃப்ரண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாதாரண காருக்குள்ள அமைப்பாக தான் இருக்கும் இது. ஆனால் வந்து நீளம் இதுக்கு வந்து கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த காரு பாருங்கள், இதுவுமே வந்து எல்லாமே வந்து நீளம் கூடுதலான நீளம் தான். இந்த கார்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்து இது உபயோகப்படுத்துவாங்க. இந்த மாதிரி கார்கள்லாம் வந்து ஏகப்பட்டது இங்கே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இப்போ ஹம்மர் கார்லாம் வந்து ஒரு மணி நேரம் வாடகைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள குவைத்தி தினாருக்கு வந்து 60 KD வாங்குவாங்க. நம்ம ஊர் காசு 16,000 ரூபா. உள்ள அமைப்பு பாருங்கள், உள்ளே வந்து காருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். உள்ளே வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு ஹோட்டல் மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி லைட்டு கீட்டில் செட்டிங்லாம் போட்டு சேர்லாம் வச்சு உள்ளே எல்லாமே இருக்கும். உங்களுக்கு மியூசிக் சிஸ்டம் இருக்கும், அதுக்கப்புறம் கப்போர்ட் இருக்கும். இந்த மாதிரி பலூன்ஸ் எல்லாம் போட்டு அவங்க வந்து ஏதோ ஒரு பர்த்டே பார்ட்டி கொண்டாடுற மாதிரி அந்த மாதிரி ஒரு அமைப்பாக வச்சுருப்பாங்க கார் உள்ள. இப்போ இந்த கார் வந்து வாடகைக்கு போகுது. அதனால தான் அந்த உள்ளே கிடக்கிற பலூனெல்லாம் வந்து அவங்க எல்லாம் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு இப்போ அவங்க ரெடி பண்ணி வாடகைக்கு கொடுக்க போகிறாங்க போல இருக்குது. ஆனால் வந்து இதை வாடகைக்கு கொடுக்கும்போது இதை அந்த காரோடி சேர்த்து டிரைவரும் போவாங்க. அவங்கள்ட்ட தனியாட்டு கொடுக்க மாட்டாங்க காரு. ஏன்னா எந்த ரூட்டில் போனால் இந்த காரை திருப்பி கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான், டிரைவருக்கு தான் தெரியும். அவங்கள்ட்ட கொய்த்துக்காரங்கள்ட்ட கொடுத்தோம்னா ஏதாவது ஒரு சந்து பொந்தில் போய் காரை திருப்ப முடியாமல் மாட்டிக்கிடுவாங்க. அதனால் அவங்கள்ட்ட கையில் கொடுக்க மாட்டாங்க. டிரைவர் கண்டிப்பாக இதில் கூட போவாங்க. இந்த மாதிரி சின்ன கார் பார்த்தீங்கன்னா சின்ன காருக்கு வாடகை நம்ம ஊர் காசுக்கு வந்து 8,000 ரூபா வரும். அதாவது இங்கே உள்ள காசுக்கு 30 தினார் வரும். ஒரு மணி நேரத்துக்கு மட்டும்தான். இது வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் பார்ட்டி, யாராவது பொண்ணு மாப்பிள்ளை, அப்புறம் வெளிநாட்டில் இருந்து யாராவது வந்தாங்க, அந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த மாதிரி கார்களை வந்து இவங்க வாடகைக்கு எடுத்துகிட்டு போவாங்க. காரினுடைய ஃப்ரண்ட் அமைப்பும் பேக் அமைப்பும் பார்த்தீங்கன்னா சாதா காரினுடைய அமைப்பாக தான் இருக்கும். ஆனால் நடுவில் மட்டும்தான் வந்து உங்களுக்கு லென்த்து கூடுதலாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ இதோடி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.